வியட்நாம் போர். வியட்நாம் ஆரம்பத்தில் ஒரே நாட்டாக இருந்தது. மேலும் நீண்ட காலமாக வெளிநாட்டு ஆட்சியின் கீழ் வாழ்ந்தது. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து அது பிரான்சின் காலனியாக மாறி முக்கியமான அரசியல் மற்றும் பொருளாதார முடிவுகளை தானாக எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக பல வியட்நாம் மக்கள் தங்கள் நாட்டை தாங்களே ஆள வேண்டும் என்ற கனவை காணத் தொடங்கினர். இந்த சுதந்திர விருப்பமே பின்னர் வியட்நாமில் தொடர்ச்சியாக நடந்த பல போர்களின் தொடக்கமாக அமைந்தது. இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு பிரான்சின் காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுபட வியட்நாம் மக்கள் ஆயுத போராட்டத்தை தொடங்கினர். இந்த போர் 1946ஆம் ஆண்டில் தொடங்கி சுமார் 8 ஆண்டுகள் நீடித்தது. வியட்நாம் ஒரு சுயாதீன நாடாக தங்களை ஆள விரும்பியது. ஆனால் பிரான்ஸ் தனது காலனித்துவ கட்டுப்பாட்டை தக்கவைத்துக் கொள்ள முயன்றது. 1954ஆம் ஆண்டில் பிரான்ஸ் தோல்வியடைந்தது. இதனால் போர் முடிவடைந்தது. பிரான்சுடன் நடந்த போர் முடிந்தபின் பல நாடுகள் வியட்நாமின் எதிர்காலத்தைப் பற்றி விவாதிக்க ஒன்று கூடியன. இந்த கூட்டம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெற்றது. மேலும் புதிய போர்களை தடுக்கும் நோக்கில் ஒரு சர்வதேச உடன்பாடு உருவாக்கப்பட்டது. அதன் விளைவாக வடக்கு அகலவட்டத்தின் 17வது கோட்டின் அடிப்படையில் வியட்நாம் வடக்கும் தெற்குமாக பிரிக்கப்பட்டது. இந்த பிரிவு தற்காலிகமாக இருக்க வேண்டும் என்று எண்ணப்பட்டாலும் உண்மையில் அது நீண்ட காலம் நீடித்து புதிய மோதல்களின் தொடக்கமாக மாறியது. வடக்கு பகுதி வட வியட்நாமாக மாறி கம்யூனிஸ்ட் முறையை தேர்ந்தெடுத்தது. தெற்கு பகுதி கம்யூனிசத்தை எதிர்த்த தென் வியட்நாம் அரசால் ஆளப்பட்டது. ஒரு காலத்தில் ஒரே நாடாக இருந்த பகுதிகள் வெவ்வேறு அரசியல் பாதைகளை பின்பற்றத் தொடங்கின போது பதற்றம் மெதுவாக அதிகரித்தது. இந்த பிரிவே வியட்நாம் போர் ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. அந்த காலத்தில் உலகம் குளிர்போர் என அழைக்கப்படும் பதற்றமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தது. அமெரிக்கா மற்றும் சோவியத் ஒன்றியம் நேரடியாக போரிடவில்லை. ஆனால் தங்களது அரசியல் முறைகளை உலகம் முழுவதும் பரப்புவதில் போட்டியிட்டன. ஒரு நாடு கம்யூனிஸ்டாக மாறினால் அருகிலுள்ள நாடுகளும் விரைவில் அதையே பின்பற்றும் என்று அமெரிக்கா நம்பியது. இந்த எண்ணம் டொமினோ கோட்பாடு என்று அழைக்கப்பட்டு வியட்நாம் பிரச்சினையை பார்ப்பதற்கான முக்கியமான பார்வையாக மாறியது. தென் வியட்நாம் கம்யூனிஸ்டாக மாறாமல் இருக்க அமெரிக்கா பல்வேறு உதவிகளை வழங்கத் தொடங்கியது. ஆரம்பத்தில் போராளி படைகளுக்கு பதிலாக பயிற்சி மற்றும் ஆலோசனை வழங்கும் இராணுவ ஆலோசகர்களை அனுப்பியது. ஆனால் போராட்டம் மேலும் தீவிரமடைந்தது. மேலும் தென் வியட்நாம் அரசு தனியாக அதை சமாளிக்க முடியாமல் போனது. இதன் விளைவாக அமெரிக்காவின் தலையீடு மெதுவாக அதிகரித்து போரின் தன்மையையே மாற்றியது.
1964ஆம் ஆண்டில் டோன்கின் வளைகுடாவில் ஒரு அமெரிக்க கடற்படை கப்பல் தாக்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்தன. இந்த சம்பவம் அமெரிக்க சமூகத்தை அதிர்ச்சியடைய செய்து போரை குறித்த மக்களின் பார்வையை மாற்றியது. அமெரிக்க காங்கிரஸ் இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்த ஜனாதிபதிக்கு அதிகாரம் வழங்கியது. இந்த முடிவு வியட்நாம் போரை மிகுந்த அளவில் தீவிரப்படுத்திய ஒரு முக்கிய திருப்பமாக அமைந்தது. 1965ஆம் ஆண்டில் பெரும் எண்ணிக்கையிலான அமெரிக்க தரைப்படைகள் தென் வியட்நாமில் தரையிறங்கின. இந்த கட்டத்திலிருந்து வியட்நாம் போர் ஒரு சர்வதேச முழுமையான போரின் தன்மையை பெற்றது. படைகள், ஆயுதங்கள் மற்றும் விமான தாக்குதல்களின் அளவு முந்தைய கட்டங்களுடன் ஒப்பிட முடியாத அளவிற்கு உயர்ந்தது. முழு வியட்நாமும் போரின் நேரடி தாக்கத்தை உணரத் தொடங்கியது. வியட்நாம் போர் பெருமளவில் ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு போராக இருந்தது. சிப்பாய்கள் நடவடிக்கைகளுக்காக ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி விரைவாக காடுகளுக்கும் கிராமங்களுக்கும் சென்றனர். முன்னணி கோடுகள் தெளிவாக இல்லாமல், எச்சரிக்கை இல்லாமல் திடீரென போர்கள் வெடித்தன. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் சிப்பாய்கள் இடையிலான எல்லை அடிக்கடி மங்கியது. இந்த போரில் ஒரு முக்கிய சக்தியாக வியட்காங் இருந்தது. வியட்காங் என்பது தென் வியட்நாமில் செயல்பட்ட கம்யூனிஸ்ட் சார்ந்த ஆயுதக்குழுவாகும். ஒழுங்கான இராணுவம் போல நேரடியாக போரிடாமல் அவர்கள் மறைந்து கொண்டு திடீர் தாக்குதல்கள் நடத்தும் கெரில்லா யுக்திகளை பயன்படுத்தினர். இதனால் யார் போராளி, யார் பொதுமகன் என்பதை அறிதல் மிகவும் கடினமானதாக மாறியது. வியட்நாமின் பரந்த மற்றும் சிக்கலான காட்டுப்பகுதிகள் போரை கூடுதல் கடினமாக்கின. எதிரி காட்டுக்குள் மறைந்திருந்ததால் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் தாக்குதல்கள் நிகழ முடிந்தன. சிப்பாய்கள் பகலும் இரவும் ஓய்வில்லாமல் பதற்ற நிலையில் இருக்க வேண்டியிருந்தது. இந்த போர் அவர்களின் உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் மிகுந்த சுமையை ஏற்படுத்தியது. எதிரியின் மறைவிடங்களை அழிக்க அமெரிக்க இராணுவம் ரசாயன இலை உதிர்த்திகளை பயன்படுத்தியது. இந்த ரசாயனங்கள் மரங்களையும் செடிகளையும் வாடச் செய்து அழித்தன. காடுகள் முற்றிலும் நீங்கின. காடுகள் விரைவில் மறைந்தாலும் மண், நீர் மற்றும் மனித உடல் நலத்தில் நீண்டகால சேதம் நிலைத்திருந்தது. இந்த பிரச்சினை போர் முடிந்த பிறகும் நீண்ட காலம் தொடர்ந்தது.
1968ஆம் ஆண்டில் மத்திய வியட்நாமிலுள்ள மைலாய் கிராமத்தில் பல பொதுமக்கள் கொல்லப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. அந்த கிராமம் இராணுவ தளம் அல்ல, போர்க்களமும் அல்ல, அமைதியான விவசாய சமூகமாக இருந்தது. ஒரு இராணுவ நடவடிக்கையின் போது அந்த பகுதி தவறாக எதிரியின் தளமாக கருதப்பட்டதால் நிரபராத மக்கள் கடுமையான வேதனை அனுபவித்தனர். இந்த சம்பவம் பயமும் கொடிய தவறுகளும் போரின் மூலம் மனிதத்தன்மையை எவ்வாறு அழிக்க முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இன்றும் உள்ளது. அதே ஆண்டில் வட வியட்நாம் மற்றும் வியட்காங் இணைந்து டெட் தாக்குதல் என அழைக்கப்பட்ட பெரிய அளவிலான தாக்குதலை தொடங்கின. டெட் என்பது வியட்நாமின் சந்திர புத்தாண்டாகும். அந்த நேரத்தில் தாக்குதல் நடப்பதே பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவர்கள் இராணுவ ரீதியாக பெரிய இழப்புகளை சந்தித்தாலும் இந்த தாக்குதல் போரின் போக்கில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அமெரிக்க சமூகத்தில் போரைத் தொடரும் நம்பிக்கை கடுமையாக குலைந்தது. வியட்நாம் போர் தினமும் தொலைக்காட்சியில் செய்தியாக வெளியானது. மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்தே உண்மையான போர்க்காட்சிகளை பார்க்க முடிந்தது. இது முந்தைய போர்களில் அரிதாகவே காணப்பட்ட ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. போரின் கடுமையான உண்மை வெளிப்படத் தொடங்கிய போது அதற்கு எதிரான எதிர்ப்பு மெதுவாக அதிகரித்தது. போருக்கு எதிரான போராட்டங்கள் அமெரிக்காவிலும் பிற நாடுகளிலும் பரவின. மாணவர்களும் பொதுமக்களும் வீதிகளில் இறங்கி தங்களின் குரலை உயர்த்தினர். தூரமான ஒரு நாட்டில் ஏன் போரைத் தொடர வேண்டும் என்று மக்கள் கேள்வி எழுப்பத் தொடங்கினர். இந்த குரல்கள் அரசுகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அதிகரிக்கும் அழுத்தத்தை ஏற்படுத்தின. 1973ஆம் ஆண்டில் ஒரு அமைதி உடன்பாட்டின் மூலம் அமெரிக்கா தனது படைகளை வியட்நாமிலிருந்து திரும்பப் பெற்றது. ஆனால் வியட்நாமுக்குள் நடந்த சண்டைகள் உடனடியாக முடிவடையவில்லை. 1975ஆம் ஆண்டில் வட வியட்நாம் படைகள் சைகானில் நுழைந்தன. இதனால் போர் இறுதியாக முடிந்தது. வியட்நாம் போர் சுமார் 20 ஆண்டுகள் நீடித்த நீண்ட மற்றும் வேதனையூட்டும் மோதலாக இருந்தது. போர் முடிந்தாலும் அதன் விளைவுகள் நீண்ட காலம் நிலைத்தன. வெடிக்காத குண்டுகள் மற்றும் ரசாயன பொருட்களால் ஏற்பட்ட சேதங்கள் இன்றும் தீர்க்க வேண்டிய பிரச்சினைகளாக உள்ளன. பலர் இன்னும் போரின் நினைவுகளும் காயங்களும் உடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்த கதை ஒரு சமூகத்தின் மீது போர் எந்த வகையான தடங்களை விட்டு செல்கிறது என்பதை புரிந்து கொள்ள உதவும் ஒரு பதிவாகும்.